ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரி தோட்டம். கத்திரி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு அரை ஏக்கர் ஃபுல்லாக கத்திரி செடி தான் இருக்குது. இதில் வந்து குண்டு கத்திரிக்காய், கருப்பு கத்திரிக்காய், வால் கத்திரிக்காய் இந்த மாதிரி நிறையா வெரைட்டியில் போட்டிருக்காங்க. நிறையா இடைவெளி விட்டு தான் போட்டிருக்காங்க. பட் இது செடி அதிகமானதுனால இப்படி தெரியுது நமக்கு. கத்திரிக்காய் நிறையா விளைஞ்சிருக்கு. டெய்லியும் ஆனால் பறிச்சுட்டு போய் சந்தையில் விற்கிறாங்க. ஆனால் சந்தையில் ஒரு கிலோ கத்திரிக்காய் விலை வந்து 6 ரூபாய் இல்லைன்னா 7 ரூபாய் தான். ஆனால் மக்களுக்கு விற்கும் போது அதோட விலை 30, 40 ரூபா, 60, 70 ரூபா கூட இருக்கும். ஆனால் விவசாயிங்களோட நிலமை எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ மழை வர்றதுனால பூக்கள்லாம் அழுகி போயிடுது, பூக்கள்லாம் கொட்டிடுது. அதுக்காக பண்ண செலவு கூட கிடைக்க மாட்டேன்து அப்படின்றது தான் விவசாயிங்களோட வருத்தமாக இருக்குது. கவர்மெண்ட் தான் இதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும் விவசாயிங்களுக்கு. கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், கத்திரிக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. கத்திரிக்காய் சாப்பிட்டா கேன்சர் வராமல் தடுக்குமா. கத்திரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் கேலரிஸ் கிடையாது. இதில் வந்து நிறைய நார் சத்து இருக்கிறதுனால வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேஸ்ட் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த விவசாயிங்களுக்காக கவர்மெண்ட் ஏதாவது பண்ணால் பரவாயில்ல. நம்மளும் விவசாயத்தை மதிக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இதெல்லாம் அவங்க வந்து செய்கிறாங்க. ஆனால் அதனால் அவங்களுக்கு பெரிய லாபம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க போட்ட பணத்தை எடுத்தாலே பெரிய விஷயம். எவ்வளோ காய் பாருங்கள். அன்னன்னைக்கு என்ன காய் விளையுதோ அதை வந்து பறிச்சிருவாங்க. பிஞ்சாக இருக்கிறது மட்டும் அடுத்தடுத்த நாள் அப்படி பறிப்பாங்க. எவ்வளோ நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கே. அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக்.